பூங்காவில் அமர்ந்திருந்த காதல் ஜோடியை மிரட்டி செயினை பறித்து சென்ற போலீஸ். சுற்றி வளைத்து பிடித்த போலீஸ் டீம். தூத்துக்குடி மாநகர் சண்முகாபுரம் பகுதியை சேர்ந்தவர் இளைஞர் பாலகணேஷ். கடந்த 8ஆம் தேதி தனது காதலியுடன் முத்துநகர் கடற்கரை அருகே உள்ள பூங்காவிற்கு சென்றாராம். அங்கு இளைப்பாறுவதற்கு அமைக்கப்பட்டுள்ள குடை போன்ற பகுதியில் பிற்பகலில் யாரும் இல்லாத சமயத்தில் அந்த ஜோடி தனிமையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு மறைந்திருந்த இளைஞர் ஒருவர் அவர்களை புகைப்படம் எடுத்ததோடு வீடியோவும் எடுத்துக்கொண்டு அந்த காட்சியை காண்பித்து இதனை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவேன் என மிரட்டி அந்த பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் செயினை அந்த இளைஞர் பறித்து சென்று விட்டாராம். இதற்கு அடுத்த நாள் இளைஞர் பாலகணேஷ் தனது நண்பர்களோடு அதே பார்க்கிற்கு சென்று பார்த்தபோது அங்கு அந்த இளைஞர் நின்று கொண்டிருக்க அவரை பிடிக்க முற்பட்ட போது இருசக்கர வாகனத்தை விட்டுவிட்டு அந்த இளைஞர் தப்பி ஓடிவிட்டாராம். இது குறித்து பாலகணேஷ் வடபாகம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உத்தரவின் பேரில் அந்த பைக்கை கைப்பற்றி தீவிரமாக விசாரித்ததில் அந்த இருசக்கர வாகனமும் நெல்லை மாவட்டத்தில் காணாமல் போயிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து நடத்திய விசாரணையில் அந்த இருசக்கர வாகனத்தை திருடி எடுத்துச் சென்றவர் தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரம் பகுதியை சேர்ந்த டென்னிஸ் ராஜ் என்பதும் அவர் மணிமுத்தாறு பெட்டாலியனில் காவலராக பணிபுரிந்து வருவதும் தெரிய வந்தது. கடந்த சில தினங்களாக தலைமறைவாகி இருந்த டென்னிஸ் ராஜை வடபாகம் காவல்துறையினர் சுற்றி வளைத்து பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்து வருகிறார்கள்.